ஷீரடி பாபா வாழ்ந்த காலத்தில் மகள் சாபதி அப்படின்னு ஒரு உண்மையான பக்தர் இருந்தார். சாய்பாபா பக்கத்துலேயே இருந்து அவருக்கு பணிவிடையெல்லாம் செஞ்சுண்டு அவர் கூடவே படுத்துன்னு தூங்குற அளவுக்கு அவர் ஒரு பாக்கியசாலியான ஆத்மா. பாபாவோட ஆசையை தவிர அவர் வேறு எதையுமே எதிர்பார்த்ததில்லை. ரொம்ப வாழ்க்கையில் கரடுமுரடான சூழ்நிலையிலையும் சரி, பரம ஏழ்மைக்கு தள்ளப்பட்ட சூழ்நிலையிலையும் சரி, பாபா கிட்ட அவருக்கு இருந்த பக்தி குறைஞ்சதே இல்லை. அவரோட இந்த சரணாகதி சாய்பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன் என்னுடையவன் என்று மகள் சபாபதியை அடிக்கடி பாபா புகழ்ந்து பாராட்டிகிட்டே இருப்பார். 1886ஆம் வருஷம் இந்த உலகமே வியக்க வைக்கிற வகையில் ஷீரடி பாபா ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காமிச்சார். 3 நாட்கள் சமாதி நிலைக்கு போயிட்டு திரும்பி உயிரோடு வந்தார். அப்போது அதுக்கு மகள் சாபதியை தான் உதவிக்கு வச்சிருந்தார். அந்த காலகட்டத்தில் சாய்பாபா ரொம்ப ஆஸ்மாவால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். மகான்களுக்கு கூட உடல் உபாதைகள்லாம் இருக்கும். ஆனால் அழியக்கூடிய இந்த உடம்புக்கு அவள்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டா. ஒரு நாள் மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மகள் சபாபதியை சாய்பாபா கூப்பிடுறார். கூப்பிட்டு 3 நாள் இந்த உடம்பை விட்டுட்டு ஆத்ம சஞ்சாரம் பண்ண போகிறேன், நான் அல்லாவை பார்க்கறதுக்காக மேல் உலகத்துக்கு போக போகிறேன், 3 நாட்கள் கழித்து திரும்பி இந்த உடம்புக்குள்ளே வந்துடுவேன். நான் திரும்பி வர வரைக்கும் இந்த உடம்பை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோ. ஒருவேளை நான் அந்த 3 நாட்களுக்குள்ளே திரும்பி வரலைன்னா மசூதிக்கு பக்கத்தில் இருக்கிற திறந்த வெளியில் என்னோடய உடம்பை புதைச்சிட்டு அதுக்கு மேலே 2 கொடிகளை அடையாளமாக நட்டுடு அப்படின்னு சொன்னார். பாபா இப்படி சொல்கிறத கேட்டதும் மகள் சாபதி ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டார், கண்ணீர் விட்டார். ஆனால் பாபா சொல்லிட்டார், உத்தரவை மீற முடியாது இல்லையா, பாபா உடம்ப 3 நாள் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவருக்கு வாக்கு கொடுக்குறார். அன்றைக்கி ராத்திரி 10 மணிக்கு பாபா கண்ணை மூடி தியானத்தில் உட்கார்றார். பாபாவோட உடம்புலேருந்து ஆத்மா பிரிஞ்சிருந்தது. அவரோட மூச்சு துடிப்பு நின்று போயிருந்தது. அவர் உடல் கிடந்த விதத்தில் அவர் உடம்புல இருந்து உயிர் முழுசாக போயிடுத்துன்றதை உறுதியாக தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இந்த நிலையில் பாபா இறந்துட்டாருன்னு ஷீரடி கிராமம் முழுக்க காட்டுத்தீ மாதிரி விஷயம் பரவித்து. சாய்பாபா மீது உண்மையான பக்தி வச்சிருக்கிறவாள்லாம் ஓடி வந்தா பாபாவை பார்க்கறதுக்காக. பாபாவோட உடலை கடைசியாக ஒரு தடவையாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக முண்டி அடிச்சுன்னு மசூதிக்கு ஓடி வரா. இதுக்குள்ள ஷீரடி கிராமத்து முன்சிஃப் பார்த்தேன்னு ஒருத்தர், அவருக்கு என்ன காரணமோ தெரியல, சாய்பாபாவை பிடிக்கவே பிடிக்காது. பாபாவை அவர் எதிரி மாதிரி நினைச்சார். பாபா இறந்துட்டாருன்னு எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு அவர் கிண்டல் பண்ணுறார். பாபாவை நீங்கள்லாம் கடவுள்னு சொல்கிறீங்க, மகான்னு சொல்கிறீங்க, அப்படின்னா அவர் தனக்கு வந்த சாவை ஏன் தள்ளி போடல, இப்படி திடீர்னு செத்து போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு எல்லாம் அவர் விதவிதமாக கிண்டல் பண்ணுறார்.
இதெல்லாம் சிலர்லாம் ஏற்றுக்கிறா அவர் சொல்கிறத, சிலர் வந்து அதை இல்லை மகான்களோட நிலை வேறுன்னு அவர் சொல்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதனால் சிலர் சப்போர்ட் கிடைக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த பார்த்தே ஷீரடியில் இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமத்துல எல்லாம் பிளேக் நோய் பரவிருக்கு, அதனால் இந்த பாபாவோட உடம்பை ஒரு நாளைக்கு மேலே வச்சுருந்தோன்னா கெடுதல், அதனால் இந்த ஊருக்கு ஆபத்தாயிடும், அதனால் உடனே அவரோட உடலை புதைச்சுள்ளாங்கிறார். மகள் சாபதி ஷீரடி ஊர் மக்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், கண்ணறைய கண்ணீர் மல்கி அவர் கேட்குறார். பாபா ஆத்ம சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார், 3 நாள் கழித்து திரும்பி வந்துடுவேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கார், அதனால் 3 நாள் பத்திரமா பார்த்துப்போம். ஒருவேளை பாபா 3 நாளில் திரும்பி உயிரோடு வரலைன்னா பாபாவோட உடலை அடக்கம் பண்ணுறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்கிறார். அதுக்கு அந்த பார்த்தேங்கிறவர், பிரிஞ்ச உயிர் எப்படி ஐயா மீண்டும் உடலில் வரும் கிண்டல் பண்ணுறார். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஆனால் கிராம மக்களில் வந்து நிறைய பேர் 3 நாள் வெயிட் பண்ணலான்னு சொல்கிறத கேட்ட உடனே சரி, அவரால் வேறு ஒன்றும் சொல்ல முடியாது, ஊரை பகச்சுட்டு என்ன செய்ய முடியும். அந்த 3 நாளும் மகள் சாபதி சாய்பாபாவோட பக்கத்துலேயே உட்காந்துருக்கார். 3 நாட்கள் முடிஞ்சுது. 4வது நாள் விடிகாலம்புற 3 மணி இருக்கும். பாபா உடல் லேசாக அசைய ஆரம்பிக்கிறது. சிறிது நேரத்தில் அவர் தன்னோட கண்ணை திறந்து பார்க்குறார். இதனை பார்த்த மகள் சாபதி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறார். ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்! இந்த கோஷம் சீரடியே குலுங்க வைக்கிறது. அதுக்கப்புறம் ஷீரடி கிராமத்து ஜனங்க, அதிகாரிகள் எல்லாரும் சாய்பாபா கிட்ட 3 நாள் இந்த உடலை சமாதி நிலையில் வச்சுட்டு எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு சாய்பாபா, நான் அல்லாவை பார்க்கறதுக்காக மேலுலகம் போயிருந்தேன், அதுக்கப்புறம் வைகுண்டம் போய் ஹரியை தரிசனம் பண்ணேன். இன்னும் இந்த உலகத்தில் எனக்கு சாதிக்க வேண்டிய விஷயங்கள், கடமைகள் நிறைய இருக்குது, அதனால் திரும்பி இந்த உடம்புக்குள்ளேயே வந்துட்டேன்னு சொல்கிறார். அடுத்த வினாடி ஷீரடி கிராம ஜனங்கள்லாம் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. இந்த உலக க்ஷேமத்திற்காக மகான்கள்லாம் இந்த உலகத்திற்கு வரா. ஆனால் அவர்களை வாழற காலத்தில் மதிக்க கற்றுக்கணும். மதிக்காட்டா கூட பரவாயில்ல, மிதிக்காமல் இருந்தால் அதுவே போதும். சங்கரம் சிவசங்கரம்.